அல்ஹம்துலில்லாஹ், நேற்று தொழுகையுடைய பரது 13 தொழுகையை முறித்தல் விஷயங்களை பார்த்தோம். இங்கே தொழுகையின் வாஜிபுகள் 13, ஒரு சில கிதாபுகளில் 14ன்னு இருக்கும். தொழுகையின் வாஜிபுகள் 13. வாஜிப் அப்படிங்கிறது பரதை போல் அல்ல. அந்த வாஜிப் விடுபட்டுருச்சு அப்படின்னா சஜிதா சஹுவு செய்யணும். சஜிதா சஹுவு, சஹுவு அப்படிங்கிறது மறதி, மறதியுடைய சஜிதா அப்படின்னு அர்த்தம். அது ஒரு பக்கம் அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு ஒரு பக்கம் சலாம் கொடுத்து 2 சஜிதா செஞ்சுட்டு அப்புறம் எப்பவும் ஓதுற மாதிரி அத்தஹியாத்து, தரூ ஷரீஃபு, இஸ்திக்ஃபார் ஓதி தொழுகை முடிச்சுக்கணும். அப்படி செஞ்சுட்டா விடுபட்ட அந்த வாஜிபு அதனுடைய குறை நிவர்த்தியாகி தொழுகை முழுமையாயிரும். ஆனால் ஒருத்தர் சஜிதா சஹுவு தெரியல அல்லது தெரிஞ்சும் செய்யலை அப்படின்னாலும் தொழுகை கூடிரும், தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சிரும். உதாரணமாக பாயிண்ட்ஸ் இருக்காது இல்லைங்களா, ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட்டு வரவருடைய பாயிண்ட்ஸ் இது, ரெண்டாவது வரவருடைய பாயிண்ட்ஸ் இதுன்ட்டு, அந்த மாதிரி தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சு போயிடும். இப்போ தொழுகையுடைய வாஜிபுகள் சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா ஓதுதல். ஹதீஸில் வருது, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலைன்னா தொழுகை கூடாது, சூரத்துல் ஃபாத்திஹா கண்டிப்பாக ஓதியாகணும். ரெண்டாவது, ஒரு சிறிய சூரா அல்லது ஒரு பெரிய ஆயத் அல்லது 3 சிறிய ஆயத்துகள் ஓதுதல். ஒரு சிறிய சூறா அப்படின்னா குல்ஹுல்லா சூறா மாதிரி, இன்னா தைனா மாதிரி. ஒரு பெரிய ஆயத்து அப்படிங்கிறது ஆயத்துல் குர்சி மாதிரி பெரிய ஆயத்தாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஆயத்து ஓதுனா போதும். அல்லது 3 சிறிய ஆயத்துகள், ஏதாவது ஒரு 3 ஆயத்து, சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், 3 ஆயத்துகள். இந்த மாதிரி 3 ஆயத்து ஓதுறது வாஜிப். ஃபரலான தொழுகையில் முதல் 2 ரக்காயத்துகளில் மட்டும் அல்ஹம்துக்கு சூராவுக்கு பின் ஒரு சிறிய சூரா அல்லது 3 ஆயத்துகளை ஓதுதல். ஃபரலான தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நம்ம தொழுதா எதுவும் ஓத வேண்டியதில்லை, அமைதியாக நின்றா போதும். இது தக்பீர் சொல்கிறது, அப்புறம் அத்தஹியாத் ஓதுறது, தஸ்பீஹ ஓதுனா போதுமானது. உதாரணமாக ஃபரலான தொழுகையை நம்ம இமாம் ஜமாத் முடிஞ்சு வந்து தனியாக தொழுகிறோம் அப்படின்னா அல்ஹம் மொத்தம் 4 ரக்காயத்து இருக்குது லொஹூரில், அசரில் அல்லது மக்ரீபில், இஷாவில். முதல் 2 ரக்காயத்தில் அல்ஹம்து சூறாவோட துணை சூறா ஓதணும். ஆனால் அடுத்து 2 மூணாவது ரக்காயத்து நாலாவது ரக்காயத்தில் வெறும் அல்ஹம்து சூறா மட்டும் ஓதுனாலே போதுமானது, துணை சூறா ஓதணுங்கிற அவசியம் இல்லை. நாலாவது, ருக்கு, சுஜூது, சிறுநிலை, சிறு இருப்பு ஆகியவற்றை அமைதியாக நிதானமாக செய்தல். ருக்கு போயிட்டு எந்திரிச்சு நிற்கிறோம் அப்படின்னா ஒரு சுபஹானல்லாஹ், ரெண்டு சுபஹானல்லாஹ் சொல்கிற அளவாவது நிற்கணும். ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீ. நபி அவங்களுக்கு பின்னால் ஒரு சஹாபி தொழுதாரு, இந்த துவா ஓதினார், தஸ்பீஹ் ஓதினார், ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீ. நபி அவங்க கேட்டாங்க, யார் இந்த தஸ்பீஹை சொன்னது அப்படின்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னார், யார சொல்ல நான் தான் சொன்னேன். இப்போ நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஆயத்துடைய இந்த வாசகத்துடைய நன்மையை 30 மலக்குமார்கள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னா இப்போ பெரிய நன்மையானது. அப்போ அந்த அளவாவது என்ன செய்யணும்? ருக்குவிலிருந்து எந்திரிச்சு நிற்கணும். சஜிதாவுக்கு போகிறோம் அப்படின்னா சஜிதாவை ரெண்டு சஜிதாவுக்கு மத்தியில் கொஞ்ச நேரம் அல்லாஹு மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. இமாம் ஜமாத்தோடு தொழுகிறோம் அப்படின்னா அது ஓத முடிஞ்சால் ஓதிக்கலாம், இல்லைன்னா தனியாக தொழுகும் போது இது அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வஹ்தினி வர்சுக்னி அப்படிங்கிறத ஓதுறது. அல்லது அந்த ஓதுற அளவாவது என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்றது. 4 மற்றும் 3 ரக்காய் தொழுகையில் முந்தன இருப்பு இருத்தல், முந்திய இருப்பு இருத்தல். 3 ரக்காய் தொழுகையில், 4 ரக்காய் தொழுகையில் 2 ரக்காயத்துக்கு அடுத்து என்ன செய்யணும்? அத்தஹியாத்தில் உட்காரணும். அதுக்கு கண்டிப்பாக வாஜிபு. 2 இருப்பிலும் அத்தஹியாத்து ஓதுதல். 2 ரக்காயத்து முடிச்சு உட்காரணும், அதுலேயும் அத்தஹியாத்து ஓதணும். அத்தஹியாத்து மட்டும் ஓதுனா போதும். 2 ரக்காய் தொழுது முடிச்சுட்டு உட்கார்றோமா இல்லைங்களா, அதில் வெறும் அத்தஹியாத்து மட்டும் ஓதுனா போதும். கடைசி இருப்பில் தான் அத்தஹியாத்து, சலவாத்து, இஸ்திக்ஃபார் ஓதிக்கொள்றது. தொழுகையின் முடிவில் சலாம் கூறுதல். தொழுகையின் முடிவில் சலாம் கூறுதல். வித்ரில் குனூத் ஓதுதல். வித்ரு தொழுகையில் குனூத் ஓதுறது வாஜிபு. நம்ம குனூத் ஓதாமல் தொழுதுட்ருக்குறோம் அப்படின்னா வாஜிபை விட்டுட்ருக்குறோம், தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சிட்ருக்குது அப்படின்னு அர்த்தம். இரு பெருநாட்களின் தொழுகையில் அதிகமான 6 தக்பீர்கள் சொல்லுதல். சப்தமிட்டு ஓத வேண்டிய நேரங்களில் இமாம் சப்தமிட்டு ஓதுதல். ஃபஜ்ரில் சத்தமாக ஓதுறோம், லொஹூரில் சத்தம் இல்லாமல் ஓதுறோம், அசரில் சத்தம் இல்லாமல் ஓதுறோம். அதை நீங்கள் ஃபஜ்ரில் மட்டும் சத்தமாக ஓதுறீங்க, எல்லாம் தூங்குற நேரத்தில், எல்லாரும் முழிச்சிருக்கிற நேரத்தில் எதுவுமே ஒன்றுமே ஓத மாட்டேங்கிறேன், எல்லாம் கேட்கட்டுமே அப்படின்னா, நபியுடைய காலத்தில் காலை நேரங்களில் எல்லாரும் முனாஃபிக்கின்கள் காஃபிர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க. குரானை சத்தமாக ஓதுறதுனால அவங்களுக்கு எந்த எதிர்ப்புகளும் தாக்குதல்களும் இருக்காது. லொஹுர் அசரு இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் கடை வீதிகள்லாம் மக்கள் கூடக்கூடிய அதிகமான நேரம். அந்த நேரத்தில் இமா சத்தம் போட்டு குரான் ஓதுனாலோ அல்லது வேற ஏதாவது தக்பீர்கள் சொன்னாலோ ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க, காஃபிர்கள் ஏதாவது இடையூறு கொடுப்பாங்க வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக ஓதுனாங்க. இன்னொன்று, தொழுகை எப்படி கடமையாக்கப்பட்டதோ தொழுகையுடைய முறையும் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தொழுகை கடமையாச்சு. அதே மாதிரி அல்லாஹும் தொழுகையை எப்படி தொழுகணுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். அதனால தான் ஃபஜ்ரில் சத்தமாக, லொஹுர்ல சத்தம் இல்லாமல் அமைதியாக ஓதப்படுது. சத்தமிட்டு ஓத வேண்டிய நேரத்தில் சத்தமாக ஓதும். மெதுவாக ஓத வேண்டிய இடங்களில் மெதுவாக ஓதுதல். ருக்கு சுஜூதில் ஒழுங்கை பேணுதல். போகும்போது ருக்குவுக்கு போகும்போது முதல்ல கால் வைக்கணும், அப்புறம் கையை வைக்கணும், அப்புறம் நெத்தி, அப்புறம் மூக்கு வைக்கணும். அப்புறம் எந்திரிக்கும் போது அப்படியே எப்படி முன்னாடி போனோமோ அதை அப்படியே உள்டா வரும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நேராக அப்படியே பாஞ்சு போயிடுறது. தொழுகைக்கு நேராக ருக்கு சஜிதாவுக்கு போனால் பாஞ்சிட்டு போயிடுறது. அல்லது எந்திரிக்கும் போது அப்படியே நேராக என்ன செஞ்சிருது, படகான்னு எந்திரிச்சிருது. ஏதாவது தங்கடம் இருக்குது, கால் வலி இருக்குது, முடியாது, கை ஊனி தான் எந்திரிக்க முடியும், அப்புறம் நேராக தான் போக முடியும்னா அது வேற. அல்லாஹ் வந்து கஷ்டங்கள் இருக்கும்போது அதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி செய்யாமல் ஒழுங்கை பேணி தொழுகுதல், ஒவ்வொரு செயலையும் முறையாக செய்தல். தொழுகை என்றாலே அமைதி, அமைதியாகத்தான் தொழுகணும். நபி அவங்க சொல்லியிருக்காங்க, தொழுகைக்கு முன்னால் தொழுகை நடந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் அவசர அவசரமாக ஓடி வர வேண்டாம், சீக்கிரம் வரணும். ஆனால் அதுக்காக வேண்டி என்ன செஞ்சக்கூடாது, அவசர அவசரமாக ஓடி வர வேண்டாம், அவசரப்படுத்த வேண்டாம். நிதானமாக ஒது செய்து நிதானமாக தொழுகையில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது. இது 13 விஷயங்கள் இருக்குது, வாஜிபான விஷயங்கள். இதில் ஏதாவது ஒன்று விடுபட்டாலோ அல்லது விட்டுட்டாலோ தொழுகை கூடிரும். ஆனால் இருந்தாலும் தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சு போயிடும். அல்லாஹ் விளங்கி அமல் செய்கிற.